அன்பர்களுக்கு வணக்கம். மகாபாரத போரில் அபிமன்யுவின் மரணத்தை கிருஷ்ணர் தடுக்காதது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இந்த பதிவில் நான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் உங்களுக்கு கிடச்சிரும். நான் அறிந்தது, எனக்கு தெரிந்தது, நான் படித்தது, நான் பார்த்தது, இதான் நான் சொல்லும் மகாபாரதம். மகாபாரத கதையை மேலோட்டமாக பார்த்தா நமக்கு விட தெரியாது, காரணமும் என்னன்னு புலப்படாது. நம்ம மனசில் பல கேள்விகள் தோன்றிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் கதையை கவனித்து பார்த்தா தான் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இங்கு அனைத்தும் நிகழப்பட்டதுன்னு நமக்கு நிச்சயம் புரியும். அப்படி பலருக்கும் இங்கே இருக்கிற கேள்வி தான், அனைத்தும் தெரிந்த கிருஷ்ணர் எதற்காக அபிமன்யுவின் மரணத்தை தடுக்கலை, அவரை உயிரை ஏன் காப்பாற்றலைன்றது தான். ஏன்னு இந்த பதிவில் பார்ப்போம். அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனின் தங்கை சுபத்ரைக்கும் பிறந்த மகன் தான் அபிமன்யு. தாயின் கருவில் இருக்கும்போதே போர் வியூகங்களை கற்றறிந்த மாவீரன் அபிமன்யு. தனது தாய் சுபத்ரையை விட திரௌபதி மீது அதிகம் பாசம் கொண்டவன் அபிமன்யு. திரௌபதியின் சபதத்தை நிறைவேற்றுவதற்காக தனது பதினாறாவது வயதிலேயே திருமணம் முடிந்த கையோடு போர்க்களத்திற்கு புறப்பட்டான். மகாபாரத போரின் போது எத்தனையோ வீரர்கள் இருந்தாலும் தனது அசுர வேகத்தால் கௌரவர்களின் படைகளை நடுங்க வைத்தவன் அபிமன்யு. பாண்டவர்களின் குருவான துரோணாச்சாரியார், அர்ஜுனன் உள்ளிட்ட பலரும் எதிர்க்க தயங்கிய பீஷ்மர், கௌரவர்களின் தலைவன் துரியோதனன் என அனைவரையும் கதிகலங்க வைத்தவன் அபிமன்யு. அத்தகைய மாவீரன் கடைசி வரை சக்கரவியூகத்திலிருந்து வெளியே வர வழியை மட்டும் கற்றுக்கொள்ளவே இல்லை. அபிமன்யுவின் மரணம் அவனது பெரியப்பாவான கர்ணன் கையாலேயே நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே அறிந்தும் காப்பாற்ற முடிந்தும் அதை தடுக்காமல் கிருஷ்ணர் அமைதியாக இருந்ததற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. அபிமன்யு யாரோட அவதாரம்னா சந்திரதேவனின் மகன் வர்ஷாவின் அவதாரம். சந்திர வம்சமானது அவரது மகன் போதாவுடன் பூமியில் துவங்கியது. அவரது வழியில் வந்த சாந்தனு சத்தியவதி என்ற மீனவ பெண்ணை காதலித்து அவளை இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டார். சத்தியவதிக்கு பிறக்கும் மகன்களே உங்களுக்கு பிறகு அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்வார்கள் என வாக்கு கொடுத்ததால் மட்டுமே தனது பெண்ணை திருமணம் செய்து வைக்க சம்மதிப்பதாக நிபந்தனை விதித்தார் சத்தியவதியின் தந்தை. சாந்தனுவும் இதை ஏற்றுக்கொண்டதால் சாந்தனு சத்தியவதியின் திருமணம் நடைபெற்றது. ஆனால் சாந்தனுவுக்கு ஏற்கனவே திருமணமாகி பீஷ்மர் என்ற மகன் இருந்தார். இதை முன்னாடி பதிவுகள்லேயே நான் சொல்லியிருக்கேன். இந்த சமயத்தில் சாந்தனுவுக்கும் சத்தியவதிக்கும் இரண்டு மகன்கள் பிறந்தார்கள். பீஷ்மர் இளவரசராக இருக்கும்பொழுது சத்தியவதியின் மகன்களை எப்படி இளவரசர்களாக அறிவிப்பது என சாந்தனு குழப்பத்தில் இருந்தார். தனது தந்தையின் மனவேதனையை போக்க தான் எந்த சூழலிலும் அஸ்தினாபுரத்தின் ஆட்சி பொறுப்பில் உரிமை கோர மாட்டேன் என தந்தைக்கு வாக்களித்தார் பீஷ்மர். அது மட்டுமல்ல, தனக்கு பிறக்கும் பிள்ளைகளால் அஸ்தினாபுரத்தின் ஆட்சியில் குழப்பம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் திருமணமே செய்து கொள்ளப் போவதில்லை என பிரம்மச்சாரியாக வாழ்ந்தார் பீஷ்மர்.
ஆனால் சத்தியவதிக்கு பிறந்த மகன்கள் இருவரும் இளம் வயதிலேயே உயிரிழந்தனர். இதனால் அஸ்தினாபுரத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்க ஆளில்லாமல் போனது. அரச குடும்பத்திற்கு வாரிசு வேண்டும் என்பதற்காக வேதவியாசர் மூலம் அம்பிகாவிற்கு திருதராஷ்டிரரும் அம்பலிக்காவிற்கு பாண்டுவும் பிறந்தார்கள். திருதராஷ்டிரர் அஸ்தினாபுரத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்றதால் சந்திரவம்சம் முடிவடைந்தது. ஆனால் சந்திரவம்சம் மீண்டும் பூமியில் நிறுவப்பட வேண்டும் என கிருஷ்ணர் நினைத்தார். இதனால் சந்திரதேவரின் மகன் பூமியில் பிறக்க வேண்டும் என வேண்டினார் கிருஷ்ணர். ஆனால் தனது மீது மிகுந்த பாசம் வைத்திருந்த சந்திரதேவன் அவனை பிரிய மனமில்லாமலும் கிருஷ்ணரின் வேண்டுகோளை மறுக்க முடியாமலும் ஒப்புக்கொண்டார். ஆனால் தனது மகனை பதினாறு ஆண்டுகள் மட்டுமே பிரிந்திருக்க முடியும் என்ற நிபந்தனையை விதித்தார் சந்திரதேவர். இதனை கிருஷ்ணர் ஏற்றதால் சந்திரதேவரின் மகன் அபிமன்யுவாக பதினாறே ஆண்டுகள் மட்டும் பூமியில் வாழ்ந்தான். அபிமன்யு சுபத்ரையின் வயிற்றில் கருவாக தோன்றினான். சக்கரவியூகம் பற்றி நன்கு அறிந்திருந்த அர்ஜுனன் தனது மனைவி கருவுற்றிருக்கும் சமயத்தில் சக்கரவியூகம் பற்றி விளக்கிக் கொண்டிருந்தான். சக்கரவியூகத்தில் இருந்து எப்படி வெளியே வருவது என்ற வழியை அர்ஜுனன் சொல்ல துவங்கும் சமயத்தில் சுபத்ரை தூங்கி போனாள். ஆனாலும் வயிற்றில் இருந்த அபிமன்யு அதை கேட்டுக்கொண்டிருப்பதை அறிந்த கிருஷ்ணர் சக்கரவியூகத்தில் இருந்து வெளியே வரும் சூட்சமத்தை அர்ஜுனனை சொல்ல விடாமல் தடுத்தார். கர்ப்பிணியான சுபத்ரை தூங்கிவிட்டதால் அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என அழைத்து சென்று விட்டார். சக்கரவியூகத்தை அபிமன்யு முழுவதுமாக அறிந்தால் அவனை யாராலும் வீழ்த்த முடியாது. பிறகு சந்திரனுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போய்விடும் என்பதால் அர்ஜுனனை முழு வியூகத்தையும் சொல்ல விடாமல் தடுத்தார் கிருஷ்ணர். அடுத்த காரணம், போரில் அபிமன்யு மட்டும் உயிரிழக்காமல் இருந்திருந்தால் பாரத போர் பல யுகங்களை கடந்து நடந்து கொண்டிருந்திருக்கும். கௌரவர்கள் அணியில் இருக்கும் அனைவரும் உறவினர்கள் என்பதால் ஆரம்பத்திலிருந்தே போரில் தீவிரம் காட்ட அர்ஜுனன் தயக்கம் காட்டி வந்தார். தங்களை தற்காத்து கொள்வதில் மட்டுமே அவனது சக்தியை செலவழித்து வந்தான். போர் முடிய வேண்டுமானால் கௌரவர் படைகள் அழிக்கப்பட வேண்டும். அதை செய்யும் ஆற்றல் அர்ஜுனன் ஒருவனிடம் மட்டுமே இருந்தது. அர்ஜுனன் ஆற்றல் வெளிப்பட வேண்டுமானால் அவனது அருமை மகன் கொல்லப்பட வேண்டும் என நினைத்தார் கிருஷ்ணர். அதனாலேயே அபிமன்யுவின் மரணத்தை தடுக்காமல் இருந்தார் கிருஷ்ணர். அதுவரை பெரிதாக ஆர்வம் காட்டாத அர்ஜுனன் போரில் பங்கேற்று வந்த அர்ஜுனன் அபிமன்யு கொல்லப்பட்ட அடுத்த நாள் முதல் மகன் கொல்லப்பட்டதற்கு பழி தீர்க்கும் விதமாக கௌரவ படைகளை ஆவேசமாக தாக்கத் துவங்கினார். அதற்கு பிறகு கௌரவ படைகள் அழிந்து போரும் முடிவுக்கு வந்தது. அபிமன்யுவின் உயிர் தியாகமே முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது. அபிமன்யுவின் இறுதி நாளில் அவனது மனைவி உத்திரா கருவுற்றிருந்தாள். அதே சமயம் போரின் பதினெட்டாவது நாளில் மற்ற பாண்டவர்களின் வாரிசுகள் அனைவரும் கொல்லப்பட்டிருந்தனர். அபிமன்யு இறந்த பிறகு அவருக்கு பிறந்த மகன்தான் பரிஷித். குருஷேத்திர போருக்கு பிறகு யுதிஷ்டிரன் ஆட்சி பொறுப்பேற்றார். பாண்டவர்களின் காலம் முடிந்தும் பரிஷித் அஸ்தினாபுரத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்றான். சந்திரவம்சம் மீண்டும் பூமியில் உதயமானது. சந்திரவம்சம் மீண்டும் நிறுவப்பட வேண்டும் என்பதற்காகவே தனது அருமை மகனான அபிமன்யுவின் மரணத்தை பற்றி அறிந்தும் கிருஷ்ணரால் தடுக்க முடியாமல் போனதற்கு இதுதான் முக்கிய காரணம். இங்கே எது நடந்தாலும் அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் நடக்காது. காரணம் காரியம் இல்லாமல் இங்கே எதுவும் நடக்கிறது கிடையாது. அதனால் எது நடந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு துன்பப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம மன தைரியத்தோடு அதை ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். நம்ம இங்கே கண்ணீர் விட்டு கதறதுனால இங்கே எதுவும் மாற போகிறதும் கிடையாது. அடுத்து என்ன செய்யணுன்றதை யோசித்தா மட்டும்தான் நம்மளால் அந்த விஷயத்துலேருந்து கடந்து போக முடியும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலேயே நம்ம இருக்கக்கூடாது. அதை விட்டு விலகி அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன்னு பார்க்க ஆரம்பிக்கணுங்க. அப்படி பார்த்தா மட்டும்தான் நம்மளால் அதுலேருந்து கடந்து செல்லவே முடியும். மகாபாரதத்தில் உள்ள பல கதாபாத்திரங்கள் இன்னும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டே தாங்க இருக்காங்க. நம்ம நல்லதை நினச்சா மட்டும்தான் நமக்கு நல்லதே நடக்கும். நம்ம மற்றவங்களுக்கு நல்லது நினச்சாதான் நமக்கு நல்லது நடக்கும். அதனால் நாம் செய்யும் தானமும் தர்மமும் நம்ம எடுக்கும் அத்தனை ஜென்மங்களும் நமக்கு தொடர்ந்தே வரும். அதே போல் நம்ம செய்யும் தீமைகளும் நம்ம எடுக்கும் அத்தனை பிறவிகளும் நமக்கு தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் செய்யும் போதே நல்லதையே செஞ்சிட்டோன்னா நம்ம எப்பயும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற அத்தனை அன்பர்களுக்கும் நன்றி. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நாம் செய்யும் அனைத்து காரியங்களிலும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.